கைஸ், இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ப்ரோ அறுபது இருபத்தெட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு கவுல் சேசிஸ் தான் நம்ம வண்டியில் உட்காந்துருக்கோம். இது வந்து ஃபேஸ் கவுலாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு கண்டெய்னரு இல்லைனா வந்து வாட்டர் கண்டெய்னரு, கெமிக்கல் கண்டெய்னர்லாம் கட்டுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வண்டியை வாங்கி தான் பாடியை வந்து பில்ட் பண்ணுறாங்க. ஸ்லீப்பர் கேபினாக இந்த வண்டியை கெட் பண் கட்டுற அளவுக்கு இதில் கெப்பாசிட்டி இருக்குது. அப்போது இந்த வண்டியில் கொடுத்துருக்கக்கூடிய இன்ஜின் வந்து நல்ல பெரிய இன்ஜின் தான். Five point one litre engine வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து அதிகபட்சமாக இரநூத்தி பத்து ஹெச்பி பவரை ப்ரொடியூஸ் பண்ணும். இரநூத்தி பத்து ஹெச்பி அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி நாலு புள்ளி அஞ்சு கிலோவாட் பவர் அதிகபட்சமாக ப்ரொடியூஸ் பண்ணும். அதே மாதிரி எட்நூற்றி இருபத்தஞ்சு நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ இதுதான் இந்த வண்டியோட இன்ஜினு. இந்த வண்டியோட இன்ஜின் சவுண்டு வந்து எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம கேட்கலாம். இந்த வண்டியை பற்றி முழு தகவல் கொடுக்கக்கூடிய வீடியோ வந்து நம்ம பேஜில் ஸ்ட்ரீம் ஆகிட்டு இருக்கு. செக் பண்ணாதவங்க நம்ம பேஜை வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான வீடியோக்களுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ரீலை மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.